R we are studios வழங்க we are Swaminathan Rajesh இசையமைத்து இயக்கியிருக்கும் மியூசிக் ஆல்பம் நிஜம் நீயே. இதில் கார்த்திக் மதன் மற்றும் கிருத்திகா நடித்திருக்காங்க. நிஜம் நீயே மியூசிக் ஆல்பம் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் Radha Ravi, V C Guganathan, Kalaipuli G Sekaran, music director Sathya மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோகேஷ் கடைசி தோட்டாவுடைய எடிட்டர், அவர் தான் அடிக்கடி ஃபோன் பண்ணி உங்களுக்கு நல்லா அருமையாக வந்திருக்கு வந்திருக்கும் பாரு. நான்லாம் புதுசு தான், ஆனால் புதிய பூமிங்கிற நடன குழுவை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திருக்கரத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எங்கள் தாத்தா வச்சு ஆரம்பிச்சாங்க. பிரச்சார குழுவாக இருந்தது. இப்போ ஈவென்ட் ஷோவை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தாத்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தவறிட்டாங்க, அண்ணனுக்கு தெரியும், ராதாண்ணனுக்கு. நான் வந்து அதை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். கட்சி இல்லாமல் பொதுவாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் இந்த படத்தில் நடிச்சதை பற்றி அடிக்கடி சொல்லுவாப்புல, இந்த மாதிரி உங்கள் இது பிரேம் நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி லோகேஷும் நாளைய திரையுலகத்தை கலக்கக்கூடிய ஒரு எடிட்டராக வருவார், வாழ்த்துக்கள். அதே மாதிரி கதாநாயகியை சொல்லி ஆகணும், கிருத்திகா. கிருத்திகாவுடைய தகப்பனாரை நான் நடிச்சிருந்தேன். அந்த ரெண்டு சீன் வந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவருடைய சுட்டித்தனங்கள், ஒரு மரத்துல ஏறி உட்கார சொல்றாங்க, ஏற முடியல, கண்டிப்பா கீழே விழுந்திருப்பாங்கன்னு தான் நினைச்சோம். அந்த மரத்தை ஏறி உட்கார்ந்து அந்த சீன் தான் ஒரு சீன், மரத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி சீனு. அது மாதிரி அங்க மேலே இருக்கிற அந்த லொக்கேஷன் பார்த்தா கீழே பயங்கரமான பாதாளம். அந்த இடத்துக்கு இது வரைக்கும் யாருமே போயிருக்க முடியாது. அருவி ஒரு பக்கம் வருது, பாதாளம் கொஞ்சம் ஸ்லிப்பானா கீழே விழுந்துருவோம். இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இந்த படத்தினுடைய இயக்குனர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் எங்கள் நம்ம ராஜேஷ் சுவாமிநாதன் மயங்கி அந்த இதுலேயே விழுந்துட்டார் அவர். அதுக்கப்புறம் இது பண்ணி அங்கே அந்த அந்த இதில் வந்து ஆக்சிஜன் சரியா இல்லை எங்களுக்கு அந்த மேலே. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த மாத்திரைலாம் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் சரி பண்ணி மூன்று நாள் அந்த கஷ்டத்தின் பலன் மிகப்பெரிய ஒரு நிஜம் நீயே என்கிற ஒரு ஆல்பம் சாங்கா வந்திருக்கிறது. இங்க வந்து எல்லாருமே வாழ்த்த வந்திருக்கீங்க. மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் ஈரமடைந்த நாள் இதயங்கள் அனைவருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம்லாம் கிடைக்கும். ராதானங்க ஆசீர்வாதம், அரவிந்தன் ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆகையால உங்களை வாழ்த்து உங்களுக்கு நன்றி சொல்றோம். அதே மாதிரி இன்னைக்கு பத்திரிகை துறை தான், மீடியாக்கள் தான், எந்த ஒரு சினிமாவாகட்டும் அரசியலாகட்டும் எதுவாக இருக்கட்டும் அந்த வகையில வந்து உயர்த்தி நீங்க முன்னுக்கு கொண்டு வர்றது பத்திரிகை துறை தான். இதுல பத்திரிகை துறை நண்பர்கள், மீடியா எல்லா நண்பர்களும் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் நாங்கள் வாழ்த்துறோம். இந்த சாங்கை பார்க்க வந்து ஆசீர்வதிக்க வந்திருக்கக்கூடிய மற்ற நண்பர்களையும் எல்லாத்தையும் வாழ்த்துறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு இது மட்டும் சொல்லிக்கிறேன். மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் கடந்த பதினைந்து வருடங்களாக எந்த ஒரு நன்கொடையும் வாங்காமல் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் சேவை செஞ்சுட்டு வரோம். அதில் நான் தலைவராக இருக்கேன். இதனுடைய படத்தினுடைய இயக்குனர் என் பாசமிகு சகோதரர் அண்ணன் ராஜேஷ் சுவாமிநாதன் மாநில செயலாளராக இருக்காங்க. அவங்க நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் எட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து புற்றுநோய் மருந்து புற்றுநோயாளர்களுக்கு வந்து மருந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் எங்களுடைய அமைப்பு மூலமாக. லெசரியன் ஃபார்மாஸ்ன்னு சொல்லி கவர்மெண்ட் சப்போர்ட்டோட பன்னிரெண்டு டாக்டர்கள் எங்கள் அமைப்பில் இருக்கிறவங்க தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எட்டு சென்டரில் தமிழ்நாடு முழுவதும். அந்த இதில் வந்து அதை இயக்கி கொண்டிருக்கக்கூடியவர் ராஜேஷ் சுவாமிநாதன். அவருக்கு எங்களுடைய எல்லாருடைய வாழ்த்துக்களையும் கடவுளுடைய ஆசீர்வாதங்களையும் சொல்லி, மறுஜென்மம் இருக்கா இல்லையாங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அப்படியே மறுஜென்மத்தில் நம்ம பிறந்து இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வுல எங்களுடைய அருமையண்ணன் ராதாரவினனுடைய ஆசீர்வாதத்தில், அரவிந்தன் ஆசீர்வாதத்தில், உங்கள் எல்லாருடைய ஒரு உறவுல இந்த மாதிரி ஒரு சம்ப சந்தர்ப்பம் கிடைக்குமா என்பது தெரியாது. ஆகவே இருக்கும் வரை பிறரிடம் அன்பு செய்யுங்கள், இறக்கும் வரை உங்களால் முடிந்தது இந்த உலகுக்கு செய்யுங்கள். உங்கள் சந்ததிகளை இந்த உலகம் போற்றட்டும். நன்றி.
நிஜம் நீயே அப்படிங்கிற டைட்டில் ரொம்ப அழகாக இருக்குது. நிஜம் நிஜமான காதலாக இருக்கும் பட்சத்தில் காதலிக்கு காதலன் நிஜம் அவன் அவனாகத்தான் இருக்க முடியும். காதலனுக்கும் காதலி நிஜமானவளாக அவள் மட்டும்தான் நிஜமாக இருக்க முடியும் என்பதை நிஜம் நீயே என்பதை காதலின் ஆழத்தை குறிக்கும் அளவிற்கு அந்த டைட்டில் அமைஞ்சிருக்கு. அண்டு ஒரு சாங் ப்ரமோஷனுக்கு ஒரு சாங் பண்ணிட்டோம், ஷூட் பண்ணிட்டோம், அது இவ்வளோ அழகாக ப்ரொஜெக்ட் பண்ணி அதை ப்ரமோட் பண்ணுற விதம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு எப்படி சான்ஸ்ன்னு சொல்ல முடியாது. திரைப்படத்தை மட்டும் நம்பி எப்படி ஒரு சிங்கர் இருக்க முடியும், ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்க முடியும் அப்படின்னா இது மாதிரியான ஒரு சாங், சிங்கிள்ஸ், ஆல்பம், இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்டாக இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருக்காங்க. டோட்டலாக க்யூட் அப்படின்னு அது பேர் வைப்பேன். ஒவ்வொருத்தவங்களும் ஆக்டர்ஸ் ஆகட்டும், கார்த்திக் அண்ட் கிருத்திகா, அவங்க எல்லாமே மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டிஓபி ரித்தீஷ் பண்ண அந்த ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பிரமிச்சு அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார வச்சார். அண்டு ஆப்வியஸ்லி மியூசிக் மியூசிக் வந்து எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுவாமிநாதன் ராஜேஷ் அவருடைய படத்தில் பாடியிருக்கேன். நானும் அவளும் அழகிய காதலால் தினமும் புதிதாய் பிறந்தோம், உலகை மறந்தோம் அப்படின்ற ஒரு அற்புதமான மெலடி சாங் ராதாரவி சார் தான் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவ்வளோ அழகான எக்ஸ்பிரஷன்ஸ் அண்ட் மியூசிக். சரி, ஒரு நல்ல படம் இப்போது கடைசி தோட்டா அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த சாங் அவ்வளோ நல்லா ரீச் ஆயிருக்கு.
சுவாமிநாதன் ராஜேஷ் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, மியூசிக் டைரக்டர் மட்டும் இல்லை, ப்ரொடியூசர், இப்போது இந்த டைரக்ட் பண்ண போகிறவர் வேற, அண்டு ஒரு நல்ல ஆக்டரும் கூட. அவர் ஆக்ட் பண்ணார்னா கண்டிப்பாக பெரிய ஒரு ஆக்டர் வருவார்னு நான் பார்க்கும்போதெல்லாம் அவர்கிட்ட சொல்லுவேன். அந்த டைம், அந்த அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அந்த ரிதம் அவர்கிட்ட ரொம்ப நான் பார்த்தேன். இவ்வளவு ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம், அதை அப்படியே சும்மா ரிலீஸ் பண்ணிட்டோம், யூடியூப்பில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். பட் இதுக்கு ஒரு ப்ரமோஷனுக்காக இவ்வளோ பேரை கூப்பிட்டு, ஒரு தியேட்டர் ஃபிக்ஸ் பண்ணி, ஒரு சீஃப் கெஸ்டெல்லாம் கூப்பிட்டு, அதை வந்து ஆக்ட் பண்ணவங்களாகட்டும், இதை ஷூட் பண்ணவங்களாகட்டும், பாடினவங்களாகட்டும், எல்லாருக்குமே ஒரு இவ்வளோ பெரிய ஒரு மன திருப்தி, ஒன்று ஒரு அங்கீகாரம். இதுக்காக தானே ஒரு கலைஞர்கள் வந்து பாடுபட்டுட்ருக்கோம். கலைஞர்கள் எதுக்காகனா பணத்துக்காக கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அது மார்க்கெட்டிங் அப்படின்னு வரும்போது, பிஸ்னஸாக மாறும்போது தான் அது. ஒருவேளை லாக்டவுனில் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நெட்டில் வந்து சும்மா ஃப்ரீயாக பாடிக்கிட்டு இருந்தாங்க. சும்மா அவங்க சொற்பொழிவாகட்டும் எல்லாமே டேலண்டெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கலைஞர், ஒரு நல்ல கலைஞனால சும்மா இருக்கவே முடியாது. அது மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு தேவையான ஒரு விஷயமே அங்கீகாரம் மட்டும்தான். அது நல்ல கைத்தட்டல்களும் மனதார வாழ்த்துகளும் தான் ஒரு கலைஞரை திருப்பி ஒரு அந்த குரோத்துக்கு மெயினான காரணமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை, புண்ணிய காரியத்தை சுவாமிநாதன் ராஜேஷ் பண்ணியிருக்காருங்கிறது தான் இதில் அண்டர்லைன் பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இவர் பண்ணணும், நிறைய ஆர்டிஸ்ட் கொண்டு வரணும், நிறைய டேலண்ட்ஸ் வந்து உலகத்துக்கு பரிமளிக்கணும். அந்த வகையில் அவர் செஞ்சிட்ருக்கிற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக நிறைய பேர் செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதல். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஓம் ஸ்ரீ ராகவன்.